திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது
பதினோராம் திருமுறை.
பதினோராம் திருமுறை ஏழு ponvannathanthadhi. இது charman Perumal nayanar அருளி செய்தது. கோயில் Chidambaram. Chidambaram த்தில் பாடியிருக்காரு. எண்பத்தோரு பாடல்களை பாடிட்டோம். அந்தாதின்னா நூறு பாடல்கள். நம்ம இப்போ எண்பத்தி ஒரு பாடல்களை பாடிட்டோம். இப்போ எண்பத்தி ரெண்டுலேருந்து பாட போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா முதல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நாங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கமும். இது வரைக்கும் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னும் உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்பெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் யூடியூப்கார் திட்டுறாரு, ஏம்மா உன்னுடைய ப்ராடக்டை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துங்க சொல்லுங்க அப்படின்றாரு.
சொல்லுங்க.
இப்போ எல்லாருமே ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறீங்க. உங்களுக்கு தேவையானதை நம்மளுடைய சேனலில் பை மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க, இல்லை புக்கு போட்டிருப்பாங்க.
எல்லா பொருளும் கிடைக்கும்.
அதை தொட்டு உள்ளே போய் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தேடி வாங்கிக்கிங்க.
குடும்பம் குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே
அதன் மூலம் எங்களுக்கு எனக்கு நீங்கள் நீங்கள் செய்கிற ஒரு சிறு உதவியாக இருக்கும்.
உதவி.
அன்பு கூர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன். ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறதா இருந்தால் நம்மளுடைய பதிவுக்குள்ளே போயிட்டு பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாவிக்கும் பண்டையால் அல்லல் பரிசரியால் சிறுமி ஆவிக்கும் குற்குழு நாரும் அகம் நக அங்கம் எங்கும் கவிக்கண் சோறும் பொச்சாப்பும் கடைமிடற்றானை கண்ணில் தாவிக்கும் வெண்ணகையால் அம்மெல் ஓதிக்கு சந்தித்தவே.
சந்தித்ததுவே சந்தித்ததுவே
சந்தித்த கூற்றுக்கு கூற்றாம் பிணிக்கு தனி மருந்தாம் சிந்திக்கில் சிந்தாமணியாகி தித்தித்து அமுதமுமாம் வந்திக்கில் வந்தென்னை மால் செய்யும் வானோ.
வணங்க நின்ற அந்தி கண்ணடியினான் அடியார்களுக்கு ஆவனவே. ஆவன யாரே அழிக்க வல்லார் அமையா உலகில் போவன யாரே. போதிய கிற்பார் புறம் மூன்றெரித்த தேவனை தில்லை சிவனை திருந்தடி கை தொழுது தீவினையேன் இழந்தேன் கலையோடு செறிவலையே. செறிவலையாய் நீ விரையல் குலநலம் கல்விமையாம் இறையவன் தாமரை சேவடி போதென்று எல்லோரும் ஏத்தும் நிறையுடை நெஞ்சிது வேண்டிட்டு வேண்டிய நீ சத்தம்பால் கரை வளர் கண்டனை காண பெரிதும் கலங்கியதே. கலங்கினமால் கடல் வீழ்ந்தன கார்வரை ஆழ்ந்தது மண் மலங்கின நாகம் மருண்டன பல்கணம் வானம் கைபோய் இலங்கின மின்னொடு நீண்ட சடை இமையோர் அவிந்தார் அலங்கள் நன்மானடம் ஆர்க்கினி ஆடுவது எம் இறையே. எம் இறைவன் இமையோர் தலைவன் உமையாள் கணவன் மும்முறையாலும் வணங்கப்படுகின்ற முக்கண்ணக்கற்கு எம் முறையால் இவள் என் பிழை தாட்கிறை என் பிழைதான் என் பிழைதான் இம்முறையாலே கவர் கருத்தில் எழில் கலையே. கலைதலை சூளம் மழுக்கனல் கண்டை கட்டங்கம் கொடி சிலை இவை ஏந்திய என் தோள் சிவர்க்கு மனம் சொல் செய்கை நிலை பிழையாது குற்றேவல் செய்தார் நின்ற மேரென்னும் மலை பிழையார் என்பரால் அறிந்தோர்கள் இம்மாநிலத்தே. மாநிலத்தோர்கட்கு தேவரணையா அத்தேவரெல்லாம் ஆனலத்தால் தொழும் அஞ்சடை ஈசன் அவன் பெருமை தேன் அலர் தாமரையோன் திருமாலவர் தேர்ந்துணரார் பானலத்தால் கவியாம் எங்கனே இனி பாடுவதே.
பாடிய வண்டுரை கொன்றையினான் படப்பாம்புயிர்ப்ப ஓடிய தீயால் உருகிய திங்களின் ஊரால் ஒத்த தாடிய நீரது கங்கையும் தென்னீர் யமுனையுமே கூடிய கொப்பு ஒத்தால் உமை பாகம் எம் கொற்றவர்க்கே.
வண்டுரை ஓடிய உருகிய நீருமே கோப்பு
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? பாடிய வண்டுரை கொன்றையினான் பாட பாம்பு உயிர்ப்ப ஓடிய தீயால் உருகிய திங்களின் ஊரல் ஒத்த தாடிய நீரது கங்கையும் தென்னீர் யமுனையுமே கூடிய கோப்பு ஒத்தால் உமை பாகம் எம் கொற்றவர்க்கே.
பாம்பு உயிர்ப்ப ஒத்த தாடிய நீரது கங்கையும் எம்முமே
சிவபெருமான் சிவ பெருமாட்டி அந்த நாளில் கொற்றவை கொற்ற கொற்றர்க்கே சிவபெருமானுக்கே பாருங்க கொற்றவன் அம்பாள் பேர் கொற்றவை, அவ்வளோ அழகாக பாடியிருக்காங்க. மாநிலத்தோர்கட்கு தேவர் அணைய அத்தேவரெல்லாம் ஆ நலத்தால் தொழும் அஞ்சடை ஈசன்.
தொழும் ஈசன்.
எல்லாரும் சிவபெருமானை தான் தொழணும். சிவபெருமானை தொழறதுக்கு எல்லாம் சொல்கிறாங்க, இவர் இல்லை அவர் இல்லை அவர் இல்லை, எல்லாருக்கும் மேலே நம்மளை படைச்சது யார்? ஏ ஏதோ ஒரு சக்தி. ஆக மொத்தம் ஒன்று தெரியுது இல்லை, ஒரு நம்மளை படைச்சது ஒருத்தன் இருக்கிறான், படைச்சவனு ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் எல்லாத்தையும் பண்ணுறான் அப்படின்றது. அந்த இறைவனுக்கு நாம் இப்போ உணர் அவங்கெல்லாம் உணர்ந்து பாடிட்டு போயிருக்காங்க. பன்னிரு திருமுறைகளையும் சிவபெருமானை உணர்ந்து பாடியிருக்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்களாம் தர்க்கம் பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்க. இருக்கிற தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்கு இது இல்லை அது இல்லைன்னு. நாம் யார் இல்லைன்னு சொல்கிறதுக்கு? நம்மளை படைச்சி படைச்சி நல்ல வண்ணம் காத்து ரட்சிக்கிற இறைவனை இல்லைன்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன இருக்குது? இன்றைக்கி இல்லைன்னு சொன்னோம்னா எதுவுமே இல்லை. இது இல்லைன்னா இல்லை, முடிஞ்சு போச்சு. அதை யார் இயக்கிறது? சிவபெருமான் தான். இந்த உடம்பு கருவிலிருந்து கொண்டுக்கிட்டு வந்து அது கடைசி மட்டும் வாழ்ந்து போகிற வரைக்கும் ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் எத்தனை கோடி உயிர்களையும் கட்டி காக்கக்கூடியவன் இறைவன். அந்த இறைவனுக்கு அழகாக charman Perumal nayanar ponvannathanthadhi பாடியிருக்கார். அந்த அந்தாதியில் அவரை எப்படி ஆராதிக்கிறார் பாருங்க. கலை தலை சூளம் மழுக்கனல் கண்டை கட்டங்கம் கொடி சிலை இவை ஏந்திய என் தோள் சிவர்க்கே. சிவபெருமான சொல்கிறார், கட்டங்கம் கட்டி இந்த கொடியெல்லாம் ஏந்தி என் தோள் சிவர்க்கே மனம் சொல் செய்கை நிலை பிழையாது குற்றேவல் செய்தார் நின்ற மேர் என்னும் மலை பிழையார் என்பரால் அறிந்தோர்கள் இம்மாநிலத்தே. அந்த சிவபெருமானை அறியாதவங்களுக்கு நம்ம எது என்ன சொன்னாலும் கடைசியில் உணர போகிறவங்க தான் தெய்வம் இல்லை இல்லைன்னு சொன்னவங்களாம் கடைசியில் தெய்வத்தை விடாத பிடிச்சிக்கினாங்க. யாரெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்களோ அவங்களாம் உடனே ஆட்கொள்ள வருவார். ஏன்னா இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு தான் உடனடியாக வந்து காட்சி கொடுப்பார். நம்புறேன்னு நான் நம்பிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் வேறு வேலை பார்க்க போயிடுவார். அந்த மாதிரி யாரெல்லாம் இல்லை இல்லை இல்லைன்றவங்களுக்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிறாரு. அது தெரிய மாட்டேன்து. ஓ, நம்ம சாமி இல்லைன்னு சொல்கிறோம், இவ்வளோ வசதியாகிறோம் அப்படின்னுட்டு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. தெய்வத்தை தெய்வத்தை நிந்திக்கக்கூடாது, பார்த்துக்கிட்டே இருப்பார். எம் இறைவன் இமையோர் தலைவன் உமையால் கணவன். பாருங்க, என்னுடைய சிவபெருமான் இமையோர் தலைவன், அந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அவன் எங்கெல்லாம் இமைக்க மாட்டாங்க, அமுதத்தை குடிச்சிருக்கிறாங்க இல்லையா.
உமையால் கண்
இமையோர் தலைவன், உமையால் கணவன், அந்த பார்வதியோட கணவன். மும்முறையாலும் வணங்கப்படுகின்ற முக்கண் நக்கற்கு எம் முறையால் இவள் என் பிழைத்தார்க்கு இறை என் பிழைத்தான் இம்முறையாலே கவர கருதில் எழில் கலையே. அழகா சொல்றாரு. இமையோர்கள் அந்த விண்ணக தேவர்களுக்கும் இவர் தான் தலைவன். அந்த உமையால் அந்த அம்மா அவருக்கு கணவன் இவர். எமுக்கு எனக்கு என் இறைவன் சொல்லி அவ்வளோ அழகா இதை பாடியிருக்காரு. கலங்கின மால் கடல் வீழ்ந்தன கார்வரை ஆழ்ந்தது மண் மலங்கின நாகம் மருண்டன பல்கணம் வானம் கைப்போய் இலங்கின மின்னொடு
நீண்ட சடை இமையோரு
நீண்ட சடை இமையோர் அவிந்தார் அலங்கல் நன் மாநடம் ஆர்க்கினி ஆடுவது எம் இறையே.
ஆர்கினி ஆடுவது
அப்படியே எல்லாம் பார்க்குறவங்களாம் பயந்து நடுங்குறாங்க.
தலையை விரிச்சு சடையை விரிச்சிட்டு
கால் எங்கே இருக்குது, தலை எங்கே இருக்குது, எங்கே சடை இருக்குதுன்னு தெரியாத அளவுக்கு அப்படி சிவபெருமான் எல்லாருக்கும் அப்படி காட்சி கொடுக்குறாராம்.
நிற்கிறது.
இந்த மாதிரியான அற்புதமெல்லாம் இந்த பன்னிரு திருமுறையில் இருக்குதுங்க. தூய தமிழில் நம்மளுக்கு எந்த மொழியும் தெரியலன்னு அவதிப்பட வேணாம். நாம் பிறந்தது தமிழ், தமிழ்நாடு, தமிழில் அழகாக கொடுத்துட்டு போயிருக்காங்க நால்வரும். நம்ம சிவபெருமானுக்கு எங்கேயும் வேலை கிடையாது, இங்கே தென்னாட்டில் தான்.
இங்கே தான் தென்னாடு தான்
அவருக்கு பிடிச்சதே இந்த தென்னாடு தான். அப்படிப்பட்ட இறைவனை இந்த தூய தமிழில் நாம் ஒன்றும் போய் புதுசாக எழுத வேண்டியதில்லை, பாடி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதை நாம் சொல்லுவாங்க, நோவாத நோன்பு எடுக்கிறாங்க, நோன்பு கும்பிட்றாங்கன்னுவாங்க. அந்த மாதிரி நோகாமல் நம்ம நோன்பு கும்பிடலாமே. இதெல்லாம் பாடினாவே போகிறோம். இது பதினோராம் திருமுறை சேரமான் பெருமாள் பாடினது. அவன் இப்போ வந்து பூஜை பண்ணுறானா என்ன அப்படின்னு வந்து பார்க்க மாட்டாரா? ஓ, அவனுடைய பாட்டை இவங்க பாடுறாங்கப்பா.
பார்க்குறாங்க.
பதினோராம் திருமுறை எடுத்து பாடுறாங்க.
பரவாயில்ல, ஜனங்க முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு நம்ம படி அளப்போம். திருமுறையை தொட்டுட்டாங்க இல்லையா? திருமுறையை தொட்டவங்கெல்லாம் நெறிமுறையோடு வாழ்வாங்கன்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்கன்னா நடக்கும்.
என்று உணர்ந்த
நாம் வேறு வழியில் போயிட்டு இருந்தால் கூட இது எப்போ தொட்டமோ நல்ல வழியில் நெறிமுறையில் நம்மளை நெறிப்படுத்தும். திருமுறை நம்மளை நெறிப்படுத்தும் அப்படின்ட்டு இந்த பன்னிரு திருமுறைகளையும் படிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறை நல்லதாக பாதை அமைச்சு கொடுப்பாரு. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. படிக்க தெரியல கேளுங்க, கேட்கறதுக்கு தடையே இல்லை. இந்த ஐம்புலன்லேயும் ஏதாவது ஒரு புலன் நல்லா வேலை செய்யும். கண்ணால் பார்த்தா படிக்கலாம், காதால் கேட்கலாம், எனக்கு படிக்க தெரியும் வாயால் பாடலாம். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்கலைனாலும் கடைசி முடிவு கேட்கலாம். காதார கேட்டு மனமாற நினைத்து, மனமாற நினைக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. ஓம் நமச்சிவாயம் அவனை வேண்டி விரும்பி பாடுங்க. ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெரு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை நடராஜ பெருமானுக்கு அரோகரா. charman Perumal nayanar திருவடிகளே போற்றி போற்றி.
பெருமாள் போற்றி போற்றி.
அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
Online supply.
Online shopping online ஷாப்பிங்கும் பண்ணுங்க.